ஆ சரி.
சூப்பர் ஐயா.
ஆ
அதே போலங்க ஐயா, அந்த திருவோட்டுல நீங்க என்ன நினைச்சு வேண்டுதல் வச்சு ஒரு பைசா போடுறீங்களோ அது கண்டிப்பா அடுத்த மாசம் பௌர்ணமிக்குள்ள நடக்குதுங்க ஐயா. இது நான் என்னோட அனுபவத்துல கொண்டு வந்திருக்கேங்க ஐயா.
ஆ பாருங்க, அது இதுதான். இது எதுக்கோ நம்ம சொன்னோம். இந்த சித்தர்களை பற்றி சொல்லும்போது இதுக்கு முன்னாடி என்னமோ ஒரு சித்தர்களுக்காக கொங்கண சித்தரை கொண்டு வந்தோம். எதுக்காக நம்ம சொன்னோன்னு எதை ஞாபகம் இருக்கா யாராவதுக்கு?
கடன் கடன் கொடுக்கறதுக்காக கேட்டீங்க. விஸ்வாமித்ரா.
விஸ்வாம ஆ விஸ்வம்
விஸ்வாமித்திர கோயிலையா?
விஸ்வாமித்திரர்.
விஸ்வாமுத்திர கே ஆ விஸ்வாமுத்திரக்காக நம்ம ஒவ்வொரு சித்தர்களுடைய மகிமை பற்றி சொல்லிட்டு வந்தோம். ஐயா வந்து பணம் திரும்பி கிடைக்குமான்னு கேட்டார். பணம் மட்டும் இல்லை, வாழ்க்கையே திரும்பி கிடைக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து விஸ்வாமித்திரர் வந்து அவரு யா அவரு நினச்ச யாகம் என்னன்னா, இந்த உலகத்தில் ஏமாந்து போயிடுவாங்க மக்கள். பெண்களை ஆண்களை ஏமாத்திடலாம், ஆண்களை பெண்களை ஏமாத்திடலாம், மனசவே ஏமாத்திடலாம். இந்த ஏமாத்திட்டாங்கன்னா இதுக்கெல்லாம் நாம் ஒரு ஆசீர்வாதம் பண்ணி இழந்ததை மீண்டும் பெறுவதற்காக நாம் ஒரு உலக மக்கள் நலனுக்காக ஒரு யாகத்தை நடத்திடுவோம்னு சொல்லி அங்கே வச்சு தான் இழந்ததெல்லாம் மீண்டும் பெறணும்னு சொல்லி விஸ்வாமித்திரர் வந்து யாகம் நடத்தின கோயில் தான் விஸ்வாமித்திரர் கோயில். அப்போ அவங்க அது எல்லாமே நமக்கு திரும்ப இழந்ததெல்லாம் மீண்டும் கிடைக்குங்கிற இடம் தான் விஸ்வாமித்திரர். அதனால தான் உங்களுக்கு பணம் ஏமாந்துட்டேன், வாழ்க்கையில் நான் என் நான் நினச்ச கணவனை நான் ஏமாந்துட்டேன், அவர் என்னோட வாழ்ந்தவர் என்னை விட்டு போயிட்டாரு, என்னுடைய குடும்பத்துக்குள்ளே ஒருத்தர் வாழ்ந்தவர் என்னை விட்டு போயிட்டாரு, என்னுடைய மனைவி என்னை விட்டு போயிடுச்சு, இப்படியெல்லாம் இருந்தவங்களுக்கெல்லாம் திரும்ப கொண்டு வந்து அதே இடத்துல சேர்த்தக்கூடிய சக்தி தமிழ்நாட்டுக்குள்ள விஸ்வாமித்திரருடைய கோவிலுக்கு மட்டும் அந்த பவர் உண்டு. அப்போ உங்களுக்கு பணம் திரும்ப கிடைக்குங்கிற நம்பிக்கை இருக்குது இல்லைங்களா? ஒரு மாதம்தான் நீங்கள் போங்க, அடுத்த மாதம் நம்ம கிளாஸ்க்குள்ளேயே பேசிக்கலாம். ஒரு மாதத்துக்குள்ளே உங்களுக்கு என்னென்ன சின்ன சின்ன மாற்றங்கள் நடக்குதுங்கிறத நல்லா உணரலாம். அந்த காலத்தில் சித்து என்னங்கம்மா
சரிங்க ஐயா, எல்லாரும் போலாங்க ஐயா.
ஆ ஒரு ஒரு ஜோதிடராக இருக்கக்கூடியவர்கள் மாசம் மாதம் அமாவாசை அல்லது பௌர்ணமிக்கு ஒரு சித்தருடைய கோயிலில் போய், ஜீவசமாதி கோயிலில் போய் ஒரு நாள் நீங்கள் தலகாணி வைக்காம தூங்கி எந்திரிச்சு காலையில் சித்தரை கும்பிட்டு வந்தால் நம்ம உடம்புக்குள்ள அந்த சித்தர்களெல்லாம் புகுந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தீய சக்திகளெல்லாம் வெளியேற்றி அவங்க வாழ்க்கையில் ரொம்ப சிறப்பாக கொண்டு வருவாங்கிறதான் ஆதிகால ரூலு.
எப்போன்னு சொல்லுங்க ஐயா.
அப்போ நம்ம கண்டிப்பாக போகணுமா போகக்கூடாதா சொல்லுங்க?
கண்டிப்பா போகணும்.
ஆ நம்ம எ நம்மளுடைய முகம் ஆண்டவன் கொடுத்த முகம் எவ்வளோ வேணாலும் கருப்பாக இருக்கலாம், சிவப்பாக இருக்கலாம், மாநரமாக இருக்கலாம், அது நம்மளுக்கு தேவையில்லை. இந்த முகத்தில் ஒரு வைப்ரேஷன், ஒரு தேஜஸ், ஒரு பவர் வரணும்னா ஒரு கருவறைக்குள்ளே இருக்கக்கூடிய சக்தி நம்ம உடம்புக்குள்ளே வந்துட்டா அந்த சக்தியிலேருந்து நாம் வாழ்ந்த ஜோதிடர்களுக்கு நாம் ஒருத்தர் இப்படி தொட்டோம்னா அவங்க நல்லா இருக்கிறாங்கன்னு ஒரு ஆசீர்வாதம் நீங்கள் கொடுத்தா, ஒருத்தரை தொட்டு நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணால் உங்களால் அந்த பவர் போய் அவங்களுக்கு ரீச் ஆகி அவங்களுக்கு எல்லா தோஷம் தரித்திரமெல்லாம் விலகி நம்ம சொன்ன வார்த்தைக்காக அவங்க நல்லா இருக்கோம்னா இந்த கையில் நம்ம நிறைய உடம்புக்குள்ளேருந்து சக்திகளை உருவாக்கி வச்சா தான் நம்ம ஒருத்தருக்கு ஆசீர்வாதம் பண்ணுறதுக்கு தகுதி பெற்றவராக வர முடியும். எப்படி?
கண்டிப்பாங்க ஐயா.
ஆ அது வேணும் பாருங்க. ஆ அது இல்லைன்னா உங்களுக்கு ரொம்ப சிரமத்தை கொடுத்துருமே. ஏன்னா அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறக்காக நான் இந்த விஷயத்தை உங்களுக்கு சொல்கிறேன். அப்போ நம்ம அதிலிருந்து நம்ம கொஞ்சமாவது வெளியில் வரணும் இல்லையா? அதுக்காகத்தான் சொல்கிறேன். நீங்கள் நம்ம இன்னும் கொஞ்ச நாளில் உங்களை எல்லாத்தையுமே ஒரு தடவை நீங்கள் கோ
அப்பாட்ட போன் பேசிக்கிறேன், தயவு செஞ்சு. அப்பா பாவம்ல, அப்பா பாவம்.
ஏங்க ஐயா, ஒரு நாள் இரவு நம்ம
நாள் இரவு நம்ம அங்க தங்குனாதான் அந்த வைப்ரேஷன் நம்ம உடம்புல வரும்.
ஏங்க ஐயா?
அம்மா கொஞ்சம் அம்மா நீங்கள் கொஞ்சம் வீட்டில் போடுங்க ப்ளீஸ். அம்மா சொல்லுங்கள்,
இல்ல, ஒரு நாள் இரவு நம்ம வந்து சித்தர்களோட இடத்துல தங்குனாதான் அந்த வைப்ரேஷன் உள்ள வரும். ஏங்க ஐயா?
அதுக்கு என்ன அதுக்கு என்ன காரணம்னு சொல்லுங்கள்.
கண்டிப்பா தங்கணும்.
அந்த ரகசியத்தை உங்களுக்கு சொல்லித்தரேன்.
ஓகேங்க, நீங்களே சொல்லுங்க ஐயா.
ஆ நீங்கள் அதுக்கு என்ன காரணம்னு நல்லா நினச்சிக்கங்க. அதாவது ஒரு சித்தர் போய் ஒரு இடத்துல போய் அவர் உட்கார்ந்து எழுநூறு வருஷம் எட்நூறு வருஷம் இங்கே தான் அப்படின்னு சொன்னால் அந்த இடம் நல்லா தெரிஞ்சுக்கங்க. அந்த இடத்துல மண்ணில் யாருமே ஒரு ஒரு ஆயிரம் அடி ரெண்டாயிரம் அடி மூவாயிரம் அடி தூரத்துக்கு அவர் உட்கார்ந்த இடத்துலேருந்து ஒரு ஆயிரம் அடி ரெண்டாயிரம் அடிக்கு அந்த மண் மட்டும் புண்ணிய மண்ணாக இருக்கும், பாவங்கள் செய்யாத மண்ணாக இருக்கும், ரத் ரத்த பலி ரத்த பலி செய்யா ரத்த பலி இல்லாத மண்ணாக இருக்கும், குழந்தைய புதைக்காத இடமா இருக்கும், இறந்தவங்களுக்கு சுடுகாடாக இருக்காது. அந்த இடத்துல உட்காந்து கெட்ட நாயம் பேசியிருக்க மாட்டாங்க, அங்கே காக்கா குருவி செத்திருக்காது, அங்கே முன்னோர்கள் எல்லாம் வந்து உட்கார்ந்து யாரையும் கொண்டு வந்து புதைக்க மாட்டாங்க, அங்கே குகை கட்டியிருக்க மாட்டாங்க, அங்கே எல்லா தோஷங்களும் இல்லாமல் அந்த சுத்தமான புண்ணிய மண்ணாக இருந்தால் மட்டும்தான் அந்த இடத்துல சித்தரை உட்கார்ந்து அங்கே இருந்து வைப்ரேஷனை உலகத்துக்கே கொண்டு போய் சேர்த்துவாங்க. எப்படி?
சிறப்புங்க ஐயா, தெளிவான விளக்கம்.
அப்போ நீங்கள் ஒரு கோயில் கருவறையில் ஏன் மணலை சலிச்சு மணலை சலிச்சு நீங்கள் வந்து கருவறையில் தொட்டியில் போட்டு கருவறையில் போட்டு சாமி மேலே உற்சவரை அழைக்கிறதுக்காக கீழே ஒரு அஞ்சு பத்தடி தோண்டி ஆற்று மணலெல்லாம் உள்ள தூக்கி போடுறீங்க, எல்லாமே போடுறீங்க. அம்மா கொஞ்சம் வீட்டில் போடுங்கம்மா ப்ளீஸ். அம்மா நீங்கள் வாகனத்தில் வர்றவங்க கொஞ்சம் நீங்கள் மீட்டில் போட்டுக்குங்களேன். அதாவது நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒரு கோயிலில் ஒரு கருவறை உருவாகுதுன்னா அந்த கருவறைக்குள்ள நூற்றி எட்டு விதமான மூலிகை, நூற்றி எட்டு கோயில் மண், நூற்றி எட்டு அந்த காலத்தில் கோயில் உருவாக்குனவங்க, இன்னைக்கு கோயில் உருவாக்குனது இல்லை, ஆதி காலத்தில் முன்னோர்கள் நூற்றி எட்டு கோயில் மண், பழமை வாய்ந்த சக்தி வாய்ந்த கோயிலிருந்து அந்த கோயிலிருந்து மண்ணை உத்தரவு கேட்டு எடுத்துகிட்டு வந்து இவங்க கருவறையில் கொண்டு வந்து இவங்க ஊரில் போடுவாங்க. நூற்றி எட்டு கோயில் மூலிகையை உடைச்சிட்டு வந்து அதுக்குள்ளே போடுவாங்க. நூற்றி எட்டு கோயில் திருநூறு, நூற்றி எட்டு கோயில் சந்தனம், நூற்றி எட்டு கோயில் குங்குமம், எல்லாமே நூற்றி எட்டு நூற்றி எட்டாக கொண்டு வந்து எல்லாம் போட்டு ஆற்று மணலை வந்து கங்கா, யமுனா, சரஸ்வதி, கோயா, கோதாவரி, சிந்து, காவேரிங்கிற மாதிரி பல ஊர்களில் இருக்கக்கூடிய ஆற்று மணலை கொண்டு வந்து சலிச்சு அந்த கருவறையில் போடுவாங்க. அந்த கருவறையில் போட்டு அந்த பூமி மட்டத்துக்கு கொண்டு வந்து அதே அளவுக்கு கருவறையை வளர்த்தி அந்த சிவலிங்கத்தை கொண்டு வந்து அது ஒரே கல்லில் ஒருத்தரே வடிவம் அமைச்சு நாற்பத்தி எட்டு நாள் அவர் விரதம் இருந்து அந்த லிங்கத்தை சிலையை செஞ்சு அந்த சிலையில வந்து அதுக்கு எல்லா உயிர்களையும் கொடுக்கணுங்கிறதுக்காக அந்த லிங்கத்தை நாற்பத்தி எட்டு நாளைக்கு வரக்கூடிய மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும், குழந்தை கிடைக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும், கடன் அடையணும், இப்படி எல்லாம் சொல்லி சொல்லி செதுக்கி அந்த சிவலிங்கத்தை வந்து உயிராக்கி அதை கொண்டு வந்து நாற்பத்தெட்டு நாள் தண்ணியில் வச்சு அதுக்கப்புறம் அதுக்கு வந்து செய்ய வேண்டிய முறையானதெல்லாம் பூஜை பண்ணி அதுக்கப்புறம் அந்த கருவறைக்கு அடியில் இந்த உலக மக்கள் யார் வந்தாலும் இந்த சிவனை பார்த்துட்டு போனால் நல்லா இருக்கணும்னு சொல்லி ஒரு ஒரிஜினல் காப்பரில் அருமையான சக்கரம் எழுதி அதுக்குள்ள எல்லா விருத்தத்தையும் எழுதி அதை அந்த சக்கரத்தை வச்சு அந்த சக்கரத்துக்கு மேலே அந்த சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி அதுக்கப்புறம் அஷ்டபந்தனம் பண்ணி அதுக்கப்புறம் மகா கும்பாபிஷேகம் பண்ணினா தான் அந்த சாமிக்கு சக்தி ஆயிரம் வருஷம் ரெண்டாயிரம் வருஷம் நிலச்சி நிற்கிறதுக்கு காரணம். எப்படி?
சூப்பர் ஐயா.
அப்போ ஒரு ஆ, ஒரு கோவில் சாதாரணமாக உருவாயிரு நினைக்கிறீங்களா?
அருமைங்கய்யா.
ஏன் நீங்கள் அவ்வளோ கோயிலுக்கு போக சொல்கிறீங்கன்னா, முன்னோர்கள் அந்த காலத்தில் கோயில் எந்த அளவுக்கு விரதம் இருந்து எந்த அளவுக்கு கடவுளை வணங்கி வணங்கி அந்த கோயிலை உருவாக்கி வச்சாங்களோ அவங்களோட வம்சம் எல்லாமே பாருங்க. அந்த கோயிலை கட்டி வச்சா நிறைவு குறைவு என்னமோ சொல்லிட்டு போகிறாங்க. அந்த கோயில் கட்டி வச்சு ரெண்டு தலைமுறை மூணு தலைமுறை ஆனதுக்கப்புறம் அரசு அதிகாரம் பண்ணுறவங்க, எம்எல்ஏ எம்பியாக இருக்கிறவங்க, சிஎம்மாக இருக்கிறவங்க, ஜனாதிபதியாக இருக்கிறவங்க எல்லாருமே அவங்களோட வம்சம் கோயிலை கட்டி வச்சு ஊருக்கே அன்னதானம் போட்டு புண்ணியத்தை வாங்கினதுனால அந்த வாரிசுகள் இந்த நாட்டை ஆண்டுட்டு இருக்காங்க. அதுதான் சக்தி. எப்படி
அருமையா, சூப்பர்.
இதுக்கு அந்த ஜாதகத்தில் அந்த பிறப்பு விதியில் நீங்கள் ராசி கட்டத்தை நீங்கள் எடுங்க, காக்கா குருவி சூடக்கூடியவருடைய ஜாதகத்தை நீங்கள் எடுங்க, ராஜ கிரகங்கள் எல்லாம் போய் நீச இடத்துல போய் உட்கார்ந்துருக்கும். இதே வந்து ஒரு அரசாளக்கூடிய ஜாதகத்தை எடுங்க, நீச கிரகம் எல்லாம் ராஜ இடத்துல போய் உட்கார்ந்துருக்கும். இதுதான் ஜாதகத்துக்கு ஜாதக வித்தியாசம். புரியுதா உங்களுக்கு?
புரியுது ஐயா.
ஆ, ஒரு ஜாதகத்தில் ஏழ்மையாக இருக்கிறவங்களையும் வசதி படைச்சு அரசாளக்கூடிய ஜாதகத்தை ரெண்டையும் கம்பேர் பண்ணீங்கன்னா, ஒரு ராஜ கிரகங்கள் ஒரு நல்ல பவர்ஃபுல்லான கிரக நிலைகள் எல்லாம் ஒரு நீச்சமான இடத்துகளையும் காலபுருஷத்துக்கு பாதகங்களை எல்லாம் போய் அதுக்கு போய் உட்கார வேண்டிய இடத்துல போய் அந்த மாதிரி உட்கார்ந்து தரித்திர தோஷமாகி அந்த தரித்திரந்து வர முடியாத ஒரு பிறப்பு வாங்கித்தான் அந்த கிரகங்களெல்லாம் அமையும். இதே ஒரு அரசாளக்கூடிய ஜாதகத்தை எடுத்தீங்கன்னா எல்லாமே ராஜ அம்சத்தில் பிறந்த ஜாதகத்தில் நம்ம ராசி கட்டத்துக்குள்ளே எந்தெந்த இடத்துல எல்லாம் கிரகங்கள் நல்ல பவரான இடம் இருக்குதோ அந்த இடத்துல ராஜ கிரகங்களே உட்கார்ந்து தான் அவர் ராஜவம்சமாக வாழ்ந்துட்டு போகிறதுக்கு காரணம். இப்போ ஒரு உதாரணம், சூரிய மேசராசி இருக்கிறாரு, அதுவே பெரிய உச்சங்கிறீங்க. கூட குருவும் சேர்ந்துட்டாருன்னா ராஜாவும் மந்திரியும் சேர்ந்துட்டா அந்த ஜாதகம் ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் அந்த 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 ஊருக்காவது அவர் ஒரு நல்ல ஒரு பொறுப்புள்ள மனிதராகத்தானே இருப்பார். அதே சூரிய அதே சூரிய ஒரு மகர ராசி கும்பராசியில போய் அந்த மகரத்தில் போய் குருவும் சூரியன் உட்காந்துட்டா காலச்சக்கரத்துக்கு கர்மராசி அது சூரிய, அது காலச்சக்கரத்துக்கு பத்துல குரு வந்து நீசம், ரெண்டு பேரும் ராஜகிரகமும் நீசகிர ராஜகிரகம் ராஜாவும் மந்திரியும் போய் கர்மராசியில உட்காந்துட்டாங்கன்னா இது எப்படி நாட்டை ஆண்டு வருவாருங்கன்னு இப்போ உங்களுக்கு புரியுதா?
புரியுது ஐயா, உதாரணம் புரியுது.
ஆ, இதே அதே குரு சூரியன் போய் ஒரு சிம்மராசியில போய் உட்காந்துருச்சுன்னா அவர் சாதாரண குடும்பத்தில் பிறப்பாரா?
இல்லையா?
ஆ நீங்கள் அந்த அம்சங்களை எல்லாம் அப்படி நீங்கள் எடுக்கணும். அந்த காலத்தில் ராஜ கிரகங்களெல்லாம் இந்த ராஜகிரக யோகங்களவே நீங்கள் வந்து ஆராய்ச்சி பண்ணாமல் நீங்கள் சொல்கிறீங்கல்ல, இருக்கும் இடத்தில் இருந்து விட்டால் எல்லாம் சவிக்குமேன்னு. ஒரு கிரகம் சரியான இடத்துல போய் இருந்துட்டா நாம் சவிக்குங்கிறதே சொல்லாமல் சொல்லுது. கரெக்டாக இல்லைங்களா?
ஆமாங்க ஐயா, கண்டிப்பா.
ஆ வாசன் பஞ்சாங்கம் நீங்கள் வச்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாசன் பஞ்சாங்கத்தில் முதல் முறையாக கொடுக்கறதே ஜனனே ஜென்ம சௌக்கியானம், வர்த்தனே குல சம்பந்தம், பதவி பூர்வ புண்ணியானம், லிக்கிதே ஜென்ம பத்திரிகா. இதை முதலாளாக கொடுத்துருப்பாங்க. அது ஏன் கொடுத்துருக்குறாங்கன்னா, ஒரு மனித பிறவி எடுப்பது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு தாயுடைய கருவறையில் இருந்து இந்த பூமிக்கு வெளியில் வரும்போது அவன் என்ன பண்ணுறாங்கிற ஒரு விஷயத்தை தான் வாசன் பஞ்சாங்கத்தில் கொடுத்துருக்காங்க. ஜனனே ஜென்ம சௌக்கியானம் அப்படின்னா, நீ இந்த உலகத்தில் ஜனனம் எடுத்து இந்த ஜென்மத்தில் நீ சௌக்கியமாக பிறந்துட்டாலே உங்கள் அப்பா அம்மா செஞ்ச உங்கள் தாத்தா செஞ்ச புண்ணியம் ஜனனே ஜென்ம சௌக்கியானம். வர்த்தனை குல சம்பந்தம். வர்த்தனை குல சம்பந்தம்னா என்ன? நீ இந்த இந்த சமுதாயத்தில் பிறந்து பேரும் புகழோட நீ வாழ்ந்து நீ இந்த குலப்பெருமையை காப்பாற்றணுங்கிறதுக்காக வர்த்தனை குல சம்பந்தம். பதவி பூர்வ புண்ணியானம். பதவி பூர்வ புண்ணியம் எல்லாம் அஞ்சாம் பாவம். உன் பாட்டம் பூட்டம் சம்பாரிச்ச புண்ணியத்தை நீ நல்ல பிறவி வாங்கி வந்தேனா உனக்கு பதவி பூர்வ புண்ணியானா லிக்கிதே ஜென்ம பத்திரிகா. இந்த உலகத்தில் நீ வந்து நாடறிஞ்ச மனிதனா நீ வாழ்ந்துட்டு போவீங்கிறது சாஸ்திரம் சொல்லுது. எப்படி?
சூப்பர் ஐயா.
அதுக்கு தான் அந்த சுவாரஸ்யமான வார்த்தை, நாலே வார்த்தை தான். அதில் எவ்வளோ பெரிய அர்த்தம் உள்ள வச்சிருக்காங்க பாருங்க. ஜனனே ஜென்ம சௌக்கியானம், வர்த்தனே குல சம்பந்தம், பதவி பூர்வ புண்ணியானம், லிக்குதே ஜென்ம பத்திரிகா. ஒரு மனித பிறவி இப்படி வாங்கினால் கால் கை ஊனமாக பிறக்கிறத விட ஒரு நல்ல ஒரு பத்து விரல் பத்து க நடக்கிறதுக்கு இருந்து ஊனம் இல்லாமல் கருப்போ செவப்போ மாநிறமோ நம்மளை இந்த அளவுக்கு வச்சிருக்கிறதுக்கே கடவுளுக்கு வந்து நிறைய நீங்கள் நன்றி சொல்லணும். அதுக்கு தான் நான் புத்தகத்தில் ஒன்று எழுதுவேன், கடவுள் கொடுத்ததற்கே நன்றி சொல்ல முடியவில்லை இன்னும், இதில் அடுத்தடுத்து கேட்பதற்கு அஞ்சுதே என் உள்ளம். கடவுள் இவ்வளவு ஒரு சட்டையை கொடுத்துருக்கிறாரு, வாட்சை கொடுத்துருக்கிறாரு, நம்ம தலை நிறைய முடியை கொடுத்துருக்கிறாரு, நம்மளுக்கு உடம்புல வந்து மானத்தை மறைக்கிறதுக்கு வஸ்திரம் கொடுத்துருக்கிறாரு, பசிக்குதுன்னா சோறு கொடுத்துருக்கிறாரு, இந்த அழகான ஒரு இயற்கை சீற்றத்தை பார்க்குற கண்ணை கொடுத்துருக்கிறாரு, வயிறு குலுங்க சிரிக்கிறதுக்கு பல்ல கொடுத்துருக்கிறாரு, நுகர்வு சக்திக்கு வா மூக்கை கொடுத்துருக்கிறாரு, காதில் இசை பூரா நல்லது கேட்கறதுக்கு காதை கொடுத்துருக்கிறாரு, பத்து விரலையும் அள்ளி சாப்பிட்றதுக்கு விரலை கொடுத்துருக்கிறாரு, கால்நடையாக ஓடி போயாவது உழைச்சி வாழ்கிறதுக்கு காலை கொடுத்துருக்கிறாரு. நம்ம உடம்புல எல்லாத்தையும் கொடுத்து இத்தனை கொடுத்த கடவுளுக்கு காலையில் எந்திரிச்சு நீங்கள் என்ன செஞ்சீங்க? அதுக்கு தான் ஒரு வார்த்தை போட்டேன், கொடுத்ததற்கே நன்றி சொல்ல முடியவில்லை இன்னும் இதில் அடுத்தடுத்து கேட்பதற்கு அஞ்சுதே என் உள்ளம். எப்படி ஒருத்தர் பேச மாட்டேன்ட்டீங்களே?
அருமை ஐயா, அருமை ஐயா.
ஐயாப்பா கேட்டுட்டு இருக்கோங்க ஐயா எல்லாரும்.
ஆ பாருங்க, இது இது எதுக்காக இந்த விஷயங்களெல்லாம் உங்களுக்கு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறக்காக சொன்னேன். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் ஒரு நாலஞ்சாறு விஷயங்களை வந்து நீங்கள் எப்போ தெளிவாக வச்சுக்கோங்க. ஜாதகம் பார்க்க யார் வந்தாலும் ஒன்று குழந்தை இல்லைன்னு வந்தால் அதை சரிப்படுத்துறதுக்கு ஒரு பரிகாரம், திருமணம்னு வந்தால் ஜாதகத்தில் திருமணத்தை சரிப்படுத்தி கொடுக்கறதுக்கு சரியான பரிகாரம், தொழில் இல்லைன்னு வந்தால் தொழிலை சரிப்படுத்தி கொடுக்கறதுக்கு சரியான பரிகாரம், உடலில் சரியில்லைன்னு வந்தால் அந்த உடலில் சரியாக இருக்கிறதுக்கு அது பரிகாரம். இது எல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் எல்லாத்தையும் ஜோதிடராக இருந்து உங்களால் காப்பாற்ற முடியுங்கிறது சாஸ்திர விதி சொல்லுது. நீங்கள்
நன்றிங்க ஐயா, நன்றிங்க ஐயா.
ஆ இதில் ஒரு விஷயம் பாருங்க. ஒருத்தருக்கு இருதய தொந்தரவு, அந்த இருதய தொந்தரவுக்கு சர்ஜரி பண்ணிட்டாரு, ஹார்ட் ப்ராப்ளம், இதனால் அவரால் ஒன்றும் காப்பாற்ற முடியல, மூச்சு போய் போய் வருது, என்ன பண்ணுறதுனே தெரியல. இதுக்கு அதுக்கு அந்த காலத்தில் ஹார்ட் அட்டாக்குன்னு சொல்ல மாட்டாங்க, அது ஹார்ட் அட்டாக்குன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. பார்த்துருக்கீங்களா? அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க? இதயம்
மாரடைப்பு.
மாரடைப்பு சொல்லுவாங்க. இந்த மாரடைப்புக்கு நீங்கள் ஒரு விஷயம் பண்ணுங்க. யாராவது ஒருத்தருக்கு உண்மையாலுமே அவங்களுக்கு இதய தொந்தரவு இருந்தால் சென்னை மாநகரில் பூந்தமல்லி பக்கத்தில் இருதய ஈஸ்வரர்னே இருக்கிறார். அவர் பேரே இருதய ஈஸ்வரர். இந்த இருதயம் ப்ளஸ் இருதயம் இருதய ஈஸ்வரர்னே இருக்கிறார். அங்கே போய் எனக்கு ஏதாவது ஹார்ட் ப்ராப்ளம் வரப்போகுதுங்க, எனக்கு நெஞ்சு படபடன்னு வருதுன்னா அங்கே மட்டும் அந்த கோவிலில் இதயத்துக்குன்னே கோயில், அந்த இருதயத்துக்கு அந்த கோவிலில் போய் சுவாமிக்கு தேங்காய் பழம் பூ மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி ஒரு டம்ளரில் தண்ணி கொண்டு போய் சாமியோட கருவறையில் வச்சு சாமிக்கு தீபாரதனை காமிச்சு அந்த துண்ணூறு எடுத்து தண்ணியில் போடுவாங்க. சாமி பார்த்து எனக்கு இருதய நோய் குணமாகணும்னு சொல்லி சாமி நேரம் உட்கார்ந்து குடிச்சிங்கன்னா இருதய நோய் குணமாகுது. எப்படி?
ஆமாங்க ஐயா, நான் கேள்விப்பட்டிருக்கேன் ஐயா.
புரியுதுங்களா? அப்போ இந்த கோவில்களை பூராமே நீங்கள் கரெக்டாக பரிகாரம் சொல்லணும். அப்போ தான் அது கரெக்டாக லிங்க் ஆகுது. போன டைம் வந்து குழந்தை கன்சீவ் ஆகுன்னா சுகப்பிரசவத்துக்கு ஒரு கோயில் சொன்னேன், நீங்கள் எழுதி வச்சிருப்பீங்க. இருதயத்துக்கு சொல்கிறா, ஒவ்வொரு அங்கங்களாக வருதா?
தாயுமான்.
அப்போ இருதயீஸ்வரருங்கிறவர் அந்த கோயிலை போய் அந்த பூசாரி கிட்ட போய் நீங்கள் கேட்டீங்கன்னா அந்த சாமியை வடிவம் அமைச்ச சித்தர் வந்து இருதயீஸ்வரர். ஈஸ்வரன் வந்து இதயத்தில் கோயில் கட்டிட்டு அதுக்கப்புறம் அதே மாதிரி அந்த கோயிலை கட்டுங்கன்னு சொல்லி கனவுல வந்து சொன்னாராம். அதனால அந்த கோயில் வந்து இதயத்தில் கோயில் கட்டிட்டு அதுக்கப்புறம் இருதயீஸ்வரராகவே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அதனால இருதயீஸ்வரர். எப்படி
சூப்பர் ஐயா.
அம்மா இதெல்லாம் தேட கிடைக்காத ஒரு பொக்கிஷம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதுபோல் நம்மளால் முடிஞ்சது இந்த உலகத்தில் எங்கெல்லாம் நல்ல விஷயம் இருக்கோ அங்கெல்லாம் நம்ம இருந்து அதை சாதித்து மக்களையும் வழிகாமிச்சு விடணும். அது ஜோதிடருடைய கடமை. நம்மளுக்கு பாராட்டு கிடைக்கலினாலும் பரவாயில்லைங்க, புகழ் கிடைக்கலினாலும் பரவாயில்ல, நம்மளை படைச்ச பிரபஞ்சத்துக்கு மட்டும் தெரியும் நம்ம நல்லது செஞ்சுட்டே வந்துட்டு இருக்கிறோம்னு. அதனால் நீங்கள் வழியை காமிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த பிறவியில் நீங்கள் ஜோதிடர், அடுத்த பிறவியில் நீங்கள் ஒரு மிகப்பெரிய மகான் தானே. மன்னிப்பு ஆ மன்னி மன்னிப்பு கேட்கிறவன் மனிதன், மன்னிச்சு விட்டுறவன் மாமனிதன்.
ஆமாங்க.
எப்படி?
ஆமாங்க ஐயா.
மண் இனிமேல் நான் தப்பு பண்ண மாட்டேங்க, என்னை விட்டுருங்க அப்படின்னு அவனே உணர்ந்து தப்பை உணர்ந்து கேட்குறான். அப்போ மன்னிப்பு கேட்குறவன் அவன் மனுஷன், அவன் சுயபுத்தி வந்து மனிதன், மன்னிப்பு கேட்குறான். இதை கேட்டதே மனிதன், அதையும் சரியப்பான்னு ஏற்றுக்கிட்டு அதை மன்னிச்சு சரி போப்பா இனிமேல் அப்படிலாம் தப்பு பண்ணாதேன்னு சொல்லி அதை மன்னிச்சு விட்டுறாங்க பாருங்க, அவர் மா மனிதராமா. எப்படி? அப்போ நம்மளோட ஜோதிடம் என்ன சொல்லுது? எல்லாத்துக்கும் ஜோதிடம் உலகம் பூரா கொண்டு போய் சேர்த்தணும். அது காரணம் என்ன? ஜோதிடம் என்பது ஒரு சயின்ஸு. வானசாஸ்திரத்தில் இருந்து கல் தோன்றா மண் தோன்றா காலத்தில் வெங்கச்சாங்கல்லில் தீ மூட்டி பச்சைக்கறியை சாப்பிட்டு எப்படி வாழ்றதுன்னே தெரியாத காலத்தில் ஆதி மனிதர்களெல்லாம் திடீர்னு பார்த்தா சூரியன் காலையில் வருது, திடீர்னு பார்த்தா இரவு சந்திரம் வருது, என்னமோ ஒன்று நடக்குதுன்னு இவங்களுக்குள்ள ஒரு பொழப்பு பொழப்படாமையே கொஞ்ச காலம் வாழ்ந்திருக்காங்க. அந்த காலத்தில் ஒரு கல்லை வந்து கூமாச்சி கல்லை எடுத்து அந்த கல்லில் தான் சண்டை போட்டிருக்காங்க. அந்த கல்லில் தான் ஒரு பழங்களை உடச்சி தின்றுருக்காங்க. அப்புறம் ஆறு மணி ஆனால் அவங்களுக்கே தெரிஞ்சு போச்சு, ஆறு மணி ஆனால் நம்ம ஏதோ ஒரு இடத்துல அடைஞ்சு உட்காந்துக்கணும்.
அப்போ அடைஞ்சு உட்காந்துக்கணும்னு சொல்லும் போது இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக காலங்கள் வந்து குமிஞ்சு குமிஞ்சு நடந்தவங்க கொஞ்சம் நிமிர ஆரம்பிச்சு, அதில் ஏதாவது ஒருத்தருக்கு ஆண்டவனாக பார்த்து ஒரு அறிவை எச்சா கொடுத்ததுனால அவர் அந்த ஆதி மனிதர்லேயே கொஞ்சம் அறிவாளியாக பிறந்தார். அவர் பிறந்ததுக்கு அப்புறம் இந்த உலகத்தை ஆராய்ச்சி பண்ணியிருக்கார். அவர் பிறந்ததே இறைவன் படைச்ச பொருள். அவர் இறைவனை படைச்சு இந்த உலகத்தில் என்னமோ ஒரு பிரபஞ்சத்திலிருந்து இந்த பூமிக்கு தினம் தினம் வந்துகிட்டு இருக்குது. சூரியன் வர்றாரு, சந்திரன் வர்றாரு, திடீர்னு பார்த்தா வெப்பம் வருது, திடீர்னு பார்த்தா குளிர்ச்சி ஆகுது. அப்போ ஏதோ ஒரு சக்தி இருக்குதுன்னு இந்த மனம்தான் கருவி. அவர் தியான நிலையில போய் உட்கார்ந்து பார்க்கும்போது தான் அன்னைக்கு குடும்ப வாழ்க்கை கிடையாது, கல்யாணம்னா இல்லை அவங்களுக்கு. ஆதி மனிதர்களுக்கு கல்யாணம்ங்கிறது கிடையாது, ஒரு இல்லற சுகம்ங்கிறதே கிடையாது. மனிதனாக பிறந்து இந்த உலகத்தில் ஏதோ ஒரு அதிசயம் நடக்குது, அதை கண்டுபிடிக்கணுங்கிறதுக்காக தியான நிலையில இருந்து, இந்த தியான நிலையில இருந்திருந்து இந்த உடம்பை வந்து ஆக்னேயம் துரியம் கொண்டு போய் சக்கரத்தை மேலே ஏற்றி இந்த வான சாஸ்திரத்தில் போய் இந்த உயிர் மட்டும் உயிர் மட்டும் மேலே போய் இந்த ஒம்பது நவகிரகத்தை கண்டுபிடிச்சு என்னமோ ஒரு சக்தி இருக்குதுங்கிறத போய் ஒரு கண்டுபிடிச்சு, இன்னைக்கு ராக்கெட் கிடையாது, ஏரோப்ளேன் கிடையாது, விஞ்ஞானங்கள் எதுவுமே கிடையாத காலத்தில் மெஞ்ஞானத்தை வச்சு வானத்துக்குள்ளே போய் சூரியன் பக்கத்தில் நெருங்க முடியாமல் சந்திரன் பக்கத்தில் போய் செவ்வாய் பக்கத்தில் போய் புதன் பக்கத்தில் போய் குரு பக்கத்தில் போய் இது எதுக்கு இது எது கனெக்டுன்னு சொல்லி அதையெல்லாம் கண்டுபிடிச்சு அதையை மறக்காமல் இருக்கணுங்கிறதுக்காக ஓலைச்சுவடிகளை வெட்டிட்டு வந்து அதுக்கெல்லாம் வந்து சக்கரம் அமைச்சு கிரகங்களை எல்லாம் புகுத்தி பார்த்து இந்த வானசாஸ்திரம் இருக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாம் இந்த பூமியில வந்து இந்த நிலைமையில ஒரு ஒரு டைம் மாறுதே, இந்த நேரத்துக்குள்ள ஒரு குழந்தைகள் பிறந்தா இவங்களுடைய வாழ்க்கைகள் எல்லாம் எப்படி இருக்குதுங்கிறத அந்த காலத்துல முன்னோர்கள் இதை ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. அப்ப முன்னோர்கள் ஆராய்ச்சி பண்ணதுனால நம்மளுக்கு கிடைச்ச பொக்கிஷம். அப்ப சூரியனுக்கு பாக அந்த காலத்துல கணிச்சிருக்காங்க. சூரியனுக்கு முப்பது பாக, சந்திரனை சூரியன்னா முப்பது பாக, மேசம்னா முப்பது பாக, ரிஷபம்னா அறுபது பாக, மிதுனம்னா தொண்ணூறு பாக, இப்படி டிகிரின்னு சொல்றது அந்த காலத்தில் பாகை கலை விகலைன்னு சொன்னாங்க. அப்போ இதை முந்நூற்றி அறுபது பாகை கலை விகலை எல்லாத்தையும் சேர்த்தி இந்த முந்நூற்றி அறுபது நாளுங்கிறத முந்நூற்றி அறுபது டிகிரியாக வச்சு ஒரு வருட காலங்கிறத ஆதி காலத்தில் முன்னோர்கள் அதை பிரிச்சிருக்காங்க. அந்த முந்நூற்றி அறுபது வருஷத்துக்குள்ள அந்த சூரியன் முந்நூற்றி அறுபது டிகிரி நகரும் போது ஒரு ஒரு நாளைக்கு ஒரு சூரிய டிகிரி நகர்ந்தா இந்த உலகம் எந்த மாதிரி இருக்குதுங்கிறத முன்னோர்கள் அந்த காலத்தில் ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. இதை ஆராய்ச்சி பண்ணி அப்போ ஒரு ஒரு சூரியனும் ஒரு அந்த அறுபது நாளிகையை முப்பது நாளிகையை பிரித்து, பத்து நாளிகையை பிரித்து, கடைசியில் ஒரு நாளிகை பிரித்து, கடைசியில் வினாளிகையை பிரித்து, தனித்தனியாக ஒரு வினாடிக்கு வினாடிக்கு குழந்தை பிறந்தால் ஒரு ஒருத்தருக்கு ஜாதகத்தை கணிச்சு பார்த்து இந்த சாஸ்திர சம்பிரதாயங்களை எல்லாம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறம்தான் அந்த மூலாதாரம் அவர் கிடைச்சதுக்கப்புறம், ஓ கிரகம் இயங்கும் போது மனிதனும் அதன்படி இயங்குகிறான் அப்படிங்கிறத இந்த உலகத்துக்கு புகுத்துனாங்க. அப்போ சாதகத்தை ஒரு நட்சத்திரத்தை எழுதி வச்சாங்க. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்ன குணாதிசீலர் தான் இருக்காங்கங்கிறத உணர்வுபூர்வமாக கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் தான் தடவழி பார்த்தாங்க. அதுக்கப்புறம் தான் லக்கணம் நிச்சயம் பண்ணாங்க. இந்த கிரகங்களை எல்லாம் ஆராய்ச்சி செஞ்சு அந்த முன்னோர்கள் எல்லாம் நம்மளுக்கு எளிமையான முறையில் இந்த பஞ்ச அங்கங்களை தான் பஞ்சாங்கம்னு சொல்லி அதில் பதிச்சு ஓலைச்சுவடியில இருந்து புகுத்து தான் இன்னைக்கு வாசன் பஞ்சாங்கம், ஆற்காடு பஞ்சாங்கம், சீதாராம் பஞ்சாங்கம், பாம்பு பஞ்சாங்கம், திருவள்ளுவர் பஞ்சாங்கம் இப்படியெல்லாம் வெளியில் வர்றதுக்கு காரணம், ஆதி காலத்தில் ஓலையும் இத்து போச்சுன்னா இந்த உலகத்துக்கு சாஸ்திரம் சம்பிரதாயம் அழிஞ்சு போயிருன்னு சொல்லி அதில் இருந்து விஞ்ஞானிகள் பிறந்து அதைய வகுத்து தொகுத்து இன்னைக்கு எழுத்தும் பேனாவும் நோட்டு வந்ததுக்கப்புறம் இந்த உலகத்துக்கு நம்மளுக்கு சாஸ்திர சம்பிரதாயம் லட்டாட கிடச்சிது. அப்போ இந்த பஞ்சாங்கத்தையும் ஜாதகத்தை எடுத்து இன்னைக்கு டேட்டா பருத்து போட்டால் இன்னைக்கு கிரகம் நட்சத்திரம் லக்கணம் எல்லாம் போட்டு இந்த இடத்துல இந்த கிரகம் வந்தால் நீங்கள் இப்படித்தான் இருப்பீங்கன்னு சொல்கிறீங்களே, அந்த அளவுக்கு பேசு மட்டம் போட்டவங்க ஆதி காலத்தில் முன்னோர்கள் தானே.
ஆமாங்க ஐயா.
இப் உங்களுக்கு இதை நான் சொல்லும் போது உங்களுக்கு எப்படி இருக்குது?
உண்மையான
ஐயா அங்கேயே போய் திரும்பி வந்து
காலத்துல இருந்தே அந்த காலத்துக்கே போயிட்டோம். ஆதி காலத்துக்கு போய் அங்கிருந்து அந்த பரிணாம வளர்ச்சியில வந்து அந்த வளர்ச்சி இப்ப இப்படி இவ்வளவு தூரம் வந்து வர்ற மாதிரி ஒரு கதையாவே எங்களுக்கு உணர்த்திட்டீங்க ஐயா.
ஆதி காலத்துக்கு போய் திரும்பி.
கோடான கோடி நன்றி.
ஆ ஏன்னா நாளைக்கு நீங்கள் ஜோதிடம் பாடம் நடத்தும் போது இதே வார்த்தையை நீங்கள் உங்களால் சொல்ல முடியும். அப்போ சித்தர்களை அப்படியே ஆதி காலத்துலேருந்து அப்படியே படிப்படியாக சொல்லும் போது அப்படியே நீங்கள் இப்படித்தான் வாழ்ந்தாங்களாங்கிற அந்த கனவுக்குள்ளேயே போய் இந் இந்த மாதிரி வந்துட்டீங்க. அது ஏன் அந்த தெளிவான வார்த்தையை உங்களுக்கு சொல்கிறேன்னா, நீங்கள் மூலமே இப்படித்தானே எடுத்திருக்கிறாங்க. அந்த மூலத்தை நம்ம எடுத்து அதில் பரிகாரங்கள் அந்த காலத்தில் ஆதி காலத்தில் பரிகாரத்தை எப்படி எடுத்தாங்கன்னா, இதற்கு பரிகாரத்துக்கு ஆதி காலத்தில் கோயில் கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கணும் நீங்கள். ஆதி காலத்தில் கோயில் கிடையாது. இந்த கோயிலே இல்லாத காலத்தில் இவங்க எப்படி பரிகாரத்தை கையில் எடுத்தாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும். அப்போது இவங்க முத முதன்னு அறிவு தெரிஞ்ச காலத்தில் கோயில் கிடையாது. ஆத்தோரத்துலேயும் குளத்தோரத்துலேயும் கிணத்தோரத்துலேயும் போய் எல்லாரும் ஒரு ஆன்மீகமாக ஒரு இடத்துல சேரணும்னா நம்மளுக்குன்னு ஒரு குலம் இருக்குது, இதுக்கெல்லாம் ஒரு தெய்வத்தை நம்ம உருவாக்கி நம்ம குலத்துக்காரெல்லாம் அங்கே வந்து நம்ம தேங்காய் பழம் உடைச்சி சாமி கும்பிட்டு நம்ம ஒரு விழா மாதிரி நடத்துறதுக்கு நம்ம குலத்துக்கெல்லாம் ஒரு தெய்வத்தை வச்சிட்டோம்னா எங்கேயோ காணாத சீமைக்கு போனாலும் கூட ஒரு நாள் ஒரு பௌர்ணமி நாள் பார்த்து ஒரு திருவிழா இன்னைக்கு இருக்குதுன்னு அறிவிச்சிட்டா இந்த நம்ம குலத்துக்காரர்கள்லாம் போய் பாடுபட்டு சாப்பிட்டு அந்த திருவிழாங்கும் போது அந்த பௌர்ணமி நாளைக்கு வருதுன்னா இன்றைக்கே போய் நம்ம அந்த குலத்தை காக்கக்கூடிய தெய்வத்துக்கிட்ட போய் நாம் எல்லாரும் போய் அங்கே தங்கி நம்ம சாதி சன உறவுகளெல்லாம் வரும், அந்த இடத்துல போய் நம்ம எல்லாரும் சேர்ந்து எல்லாரும் ஒன்றா கும்பிட்டு வரலான்னு சொல்லி அந்த குலத்தை காக்கக்கூடிய தெய்வத்தை கொண்டு போய் ஒரு மூலாஸ்தனமாக வச்சுட்டு போயிட்டாங்க. ஒரு கல்லை வச்சுட்டு போயிட்டாங்க. அந்த கல் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டது. எங்கேயோ பாடியா எங்கேயோ ஆடி பாடி வந்து கரெக்டாக பௌர்ணமி அன்னைக்கு அந்த சாதி சனம் பூரா ஒன்றா சேருவாங்க. அதனால குலத்தை காக்கறக்காக வச்ச தெய்வந்தான் காலப்போக்கில் குல தெய்வமாக வந்துச்சு. எப்படி?
சரி. சூப்பர்.
ஆ அந்த குலத்துக்கெல்லாம் ஒரு தெய்வத்தை வைக்கணுங்கிறதுக்காக முன்னோர்களெல்லாம் ஏன் அந்த தெய்வத்தை வந்து வச்சாங்கன்னா, அந்த காலத்தில் முரட்டுத்தனமாக இருப்பாங்க, ரவுடியாக இருப்பாங்க, அரக்கனாக இருப்பாங்க, அருவாள் கத்தி கோடாலி எல்லாம் எடுத்து எதை வேணாலும் பண்ணிக்குவாங்க. அன்னைக்கு எந்த ஒரு பஞ்சாயத்தும் கிடையாது, எந்த போலீஸ் ஸ்டேஷனும் கிடையாது, உயிர்கள் சேதமாகி போயிடும். அப்போ இந்த அரக்கனை எல்லாம் பயப்படுத்துறதுக்காக, இந்த முரட்டுத்தனமான இருக்கிறவங்களை எல்லாம் கட்டுப்படுத்துறதுக்காக, நீ இந்த தெய்வத்து மேல ஆணையை இனிமேல் நீ வந்து சண்டை போட மாட்டேன்னு சொல்லு அப்படிங்கிறதுக்கு மனுஷன் சொன்னால் கேட்க மாட்டாங்க. அப்போ தெய்வத்து மேலே சொன்னால் தெய்வத்தை கட்டுப்படுவாங்க. அப்படி தெய்வத்தை உருவாக்கி பல சத்தியத்தை காப்பாத்துறதுக்காக தெய்வத்தை உருவாக்கி வந்ததான் கோயில். எப்படி
சரிங்க. உண்மை.
நீங்கள் நாம நினச்சிக்கிறோம் கோயில் வந்து ச எல்லாருமே அவங்கவுங்க பாட்டுக்கு ஒரு இருக்க மாட்டாமல் கட்டிட்டாங்கன்னு. முதல் குலதெய்வத்தை கட்டி அதில் வந்து உருவாக்கித்தான் குலதெய்வத்துக்கு அப்புறம்தான் பல பல கோயில்களை உருவாக்கியிருக்காங்க. அப்போது அவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, குலதெய்வத்தை போய் கும்பிட்டு போட்டு தான் கோயிலை உருவாக்கியிருக்காங்க அரசர்களெல்லாம். அப்போது அரசர்களெல்லாம் போய் அங்கே உருவாக்குனதுக்கு காரணமே அந்த குலதெய்வத்தை போய் கும்பிட்டு போட்டு தான் போய் ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால தான் இந்த குலதெய்வத்தை கும்பிட்றது ஒன்று, அஞ்சாம் பாவம் பாட்டனை கும்பிட்றது ஒன்று. இப்போ உங்களுக்கு புரியுதா?
புரியுது ஐயா.
அஞ்சாம் பாவம் என்பது ஒரு காலத்தில் முன்னோர்கள் அதை வச்சாங்க. அஞ்சாம் பாவம் தான் பூர்வீகம்னு வச்சாங்க. அப்போ பூர்வீகம்னு ஏன் வச்சாங்கன்னா, அந்த பூர்வீகத்தில் மூதாதிகள் எல்லாம் அந்த காலத்தில் தெய்வங்களை எல்லாம் சிறப்பான முறையில் பிரதிஷ்டை பண்ணி அந்த குலத்தை காக்கக்கூடிய தெய்வத்தை கிட்ட போய், நான் இந்த மாதிரி இன்னொரு இடத்துக்கு போகிறேன், ஒரு ஆலய வழிபாட்டுக்கு போகிறேன், என்னுடைய பாவங்களெல்லாம் தீர்க்க போகிறேன், பெரிய அசுர வளர்ச்சிக்கு போகிறேன், எல்லாத்துக்கும் நீ கூட வந்து நில்லுதாயின்னு சொல்லி நம்மளுடைய தாய் தான் குலதெய்வம். அந்த தாய்க்கு பேர் தான் குலதெய்வம். அதனால தான் குலதெய்வத்தை வணங்காமல்